kilinochchi நகரம் இன்று முழுமையாக கைப்பற்றப்பட்டதாக நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார். இது இளைஞர் அனைவரதும் வெற்றியாகும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
இன்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இருந்தவாறு ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். அதன்போது பாதுகாப்பு செயலாளர், முப்படை தளபதிகள் மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
මිත්‍රවරුනි, මීට මොහොතකට කලින් අපේ වීර වික්‍රම
சற்று நேரத்துக்கு முன்னர் எமது வீர வீரர்களால் எல்டிடியினரின் தலைமை முகாமாக கருதப்பட்ட kilinochchi முழுமையாக கைப்பற்றப்பட்டுள்ளமையை கூறுகின்றேன்.
වික්‍රමාදිත්‍ය රණවිරුවන් විසින් L T T සංවිධානයේ මූල කඳවුර ලෙස හැඳින්වුණු
தோற்கடிக்க முடியாது என எமது தலைவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உலகின் பிரபல பயங்கரவாத அமைப்பாக சர்வதேசத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்டிடியினரின் கோட்டை எமது வீரர்களால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
කිලිනොච්චිය මුළුමනින්ම අත්පත් කරගත්තා කියලා.
கிளிநொச்சியை கைப்பற்றுவது மஹிந்த ராஜபக்சவின் கனவு என எல்டிடியினரின் தலைவர் அண்மையில் தெரிவித்திருந்தார்.
පරාජය කරන්නට බැහැ කියා අපේම නායකයින් පිළිගත් ලෝකයේ ප්‍රබලම ත්‍රස්තවාදී සංවිධානය ලෙස ජාත්‍යන්තරයේ
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது எனது மட்டும் கனவாக இருக்கவில்லை. பிரிவினைவாதத்தை எதிர்க்கும், இனவாதத்தை எதிர்க்கும், பயங்கரவாதத்தை எதிர்க்கும், அமைதியையும் சுதந்திரத்தையும் ஆதரிக்கும், ஜனநாயகத்தை மதிக்கும் சிங்கள, Tamil, முஸ்லிம், பேர்கர், மலை என அனைத்து இலங்கையர்களினதும் கனவாக இருந்தது.
මහා බල අපේ රණවරු ශූරයින් කිලිනොච්චිය අත්පත් කර ගැනීම
இன்று அந்த கனவு வீர தீர இராணுவ வீரர்களால் யதார்த்தமாக்கப்பட்டுள்ளது.
පමණක් යැයි
எந்த மொழியில் பேசினாலும் இது பாரிய வெற்றியாகும். எல்டிடியினரின் கோட்டையை மட்டுமல்ல, பயங்கரவாதத்துக்கு எதிரான உலக போராட்டத்தின் சாம்பியன் பட்டத்தை இராணுவ வீரர்கள் பெற்றுள்ளனர்.
සැබෑ ලෙසම එය මගේ පමණක්
முழு உலகமும் இன்று எமது இராணுவத்தை பாராட்ட வேண்டியுள்ளது.
සිහිනයක්.
ஒரு இனம் இன்னொரு இனத்துக்கு எதிராக பெற்ற வெற்றி என இதை அர்த்தப்படுத்த வேண்டாம்.
බෙදුම් වාදයට විරුද්ධ, ජාතිවාදයට විරුද්ධ, ත්‍රස්තවාදයට විරුද්ධ, සාමයට නිදහස ප්‍රජාතන්ත්‍රවාදයට ලැබි සිංහල, දෙමළ, මුස්ලිම්
தெற்கு வடக்கை தோற்கடித்ததாக அர்த்தப்படுத்த வேண்டாம். முழு மக்களும் பெற்ற வெற்றி. மக்களின் இரத்தத்துடன் விளையாடிய பயங்கரவாதத்தை தோற்கடித்து பெற்ற தீர்க்கமான வெற்றி.
මැලේ සියලුම ජනතාවගේ සිහින
இன மத ரீதியாக பிரித்து பார்த்த பிரிவினவாதத்துக்கு எதிரான வெற்றி.
අද ඒ සිහින
சிலர் உருவாக்க முயற்சித்த கனவு ராஜ்யத்தின் தலைநகரமே கிளிநொச்சியாகும்.
දෙයක් බවට
உலக ஊடகங்கள் மட்டுமல்ல, சில ராஜதந்திர பகுதியினரே இதனை நம்பி செயற்பட்ட காலத்தை அண்மைய வரலாற்றில் கடந்து நாம் வந்துள்ளோம்.
වචවන මොන භාෂාවෙන් කිව්වත් ජයග්‍රහණය
தொடர்ந்தும் அந்த கனவு ராஜ்ய தலைநகரம் இனியும் புலிகளுக்கு இல்லை.
මේ ජයග්‍රහණය
இந்த பொறுமை, அர்ப்பணிப்பு என அனைத்தும் உங்களிடம் நாடு இன்னும் கேட்கின்றது.
අපේ රණවිරුවන්
Mulaitivu காட்டில் சிறிய காணி பகுதியில் சிக்கி போலி ஈழ யுத்தத்தின் இறுதி ஆட்டத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கும் பயங்கரவாதத்தை அடியோடு ஒழிக்க உங்களின் ஒத்துழைப்பை தருமாறு கேட்கின்றேன். இறுதியாக ஆயுதங்களை கீழே வைக்குமாறு இந்த சந்தர்ப்பத்தில் புலிகளிடம் கோருகின்றேன். வருடக்கணக்காக பணைய கைதிகளாக வைத்திருக்கும் மக்கள் விடுதலை பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் உறுதியாக கூறுகின்றேன். உங்கள் மற்றும் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த பொறுப்பை நான் ஏற்கின்றேன்.
කෙටි කාලයකට රට ඔබෙන් ඉල්ලා සිටිනවා. Mulaitivu මහ කැලේ කුඩා බිම් කඩයකට සීමා වී ව්‍යාජ Eelam සටනේ අවසන් ජවනිකාව රඟපාන L T T සහ මුලින්ම පරාජය කිරීම දක්වා ඔබ සැමගේ කැපවීම රට Wenuwen ලබා දෙන්නේ යයි මා ඔබගෙන් ඉල්ලනවා. ඒ වගේම මේ අවස්ථාවා අවස්ථාවේදී මම කැමතියි L T T සංවිධානයට දැනුම් දෙවන අවසාන වශයෙන් දැනුම් දෙන්න ආයුධ බිම තබා යටත් වෙන්නේ කියලා. දශක ගණනාවක් තිස්සේ L T T ප්‍රාණ ඇපකරුවන්න සිටි උතුරේ ජනතාව නිදහස් සුවය භුක්ති විඳින දිනය වැඩි ඈතක නැහැ. රාජ්‍ය නායකයා ලෙස උතුරේ ඔබ සැමට මම පොරොන්දු වෙන්නම්, ඔබගේ පමණක් නොවේ, ඔබ දරුවන්ගේ අනාගතය පිළිබඳ වගකීමත් ඉතාම සුරක්ෂිතව අප බාර ගන්නවා කියා. பல தசாப்தங்களாக L T T பயண கைதிகளான இருந்த வடபகுதி மக்கள் சுந்தரதிரி முச்சு விடும் தாள் வெகு தூரத்தில் இல்லை. அரச தலைவன் என்ற வகையில் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய பொறுப்பையும் தாமேற்று கொள்கிறோமே என்பதை வடபகுதி மக்களாகிய உங்கள் எல்லோருக்கும் நான் வாக்குறுதி அளிக்கிறேன்.
இன்றைய தினம் kilinochchi யை கைப்பற்றும் நடவடிக்கையை முதலாவது படையணி மற்றும் ஐம்பத்தி ஏழாவது படையும் மேற்கொண்டன. இன்று காலை பாதுகாப்பு தரப்பினர் வடக்கு, மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளிலிருந்து kilinochchi நகருக்குள் பிரவேசித்துள்ளனர். Paranthan வெற்றியை அடுத்து முதலாவது படையணி kilinochchi யை சென்றடைந்தது. அதன்போது kilinochchi வடக்கு, மேற்கு பகுதிகளில் எல்டிடியினருக்கு பாரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அதனையடுத்து இரணைமடு சந்தியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த படையினர் வடக்கு பிரதேசங்களுக்கு செல்ல ஆரம்பித்தனர்.
ඌනරින් අල්ලගත්තයින් පස්සේ මාසයක් ඇතුළත කාලයක් ඇතුළත අපි අවධානය යොමු කරා kilinochchi සහ Paranthan දිශාවට. Kilinochchi අවටට kilinochchi දුම්රිය
பூநகரியை கைப்பற்றி ஒரு மாதத்துக்குள் Paranthan மற்றும் kilinochchi பகுதியை நோக்கி அவதானம் செலுத்தினோம். kilinochchi ரயில் நிலையத்திலிருந்து உட்பக்கமாக ஒன்றரை மாதத்துக்கு முன் சென்றோம். அங்கு கடும் மோதல்கள் இடம்பெற்றன. பூநகரியை கைப்பற்றிய படையினர் தெற்கிலிருந்து வடக்கு பக்கமாக சென்றனர். முப்பத்தி ஓராம் திகதி இரவு முதலாவது படையணி பரந்தனை கைப்பற்றியது. அன்றிலிருந்து ஒன்றரை நாட்களுள் Paranthan கீழ்ப்பக்கமாக kilinochchi க்கு சென்றோம். நேற்றிரவு kilinochchi யை முழுமையாக கைப்பற்றினோம். இந்த போராட்டம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆரம்பமானது. அதன் போது காணப்பட்ட வரைபடமே இதுவாகும். கிழக்கை முழுமையாக மீட்டோம். அதன் பின்னர் மன்னாரின் கீழ்ப்பகுதியை மீட்டோம். வவுனியாவின் மேல் பகுதி மற்றும் மடு அண்டிய பிரதேசங்களையும் கைப்பற்றினோம். கடந்த இரண்டு மாதத்தில் ஆயிரத்தி ஐநூறு புலிகள் இறந்துள்ளனர். இன்னும் ஆயிரத்தி எழுநூறு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரம் புலி உறுப்பினர்களே இருப்பதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ඔක්කොම තරණය කරලා ඊයේ රෑ වෙනකොට අපි kilinochchi නගරය සම්පූර්ණයෙන්ම අත්පත් කරගත්තා. දැනට හිතෙනවා පහුගිය මාස දෙකේ පමණක් ත්‍රස්තවාදීන් එක්දාස් පන්සීයකට අධික සංඛ්‍යාව මිය ගියා. අපේ ලැබෙන බුද්ධි තොරතුරු අනුව ත්‍රස්තවාදීන් තව එක්දාස් හත්සීයකටත් එක්දාස් නවසීයකටත් අතර පමණ ප්‍රදේශයක් ඉන්න වගේ පමණ සංඛ්‍යාවක් ඉන්න වගේයි අපට තොරතුරු තියෙන්නේ.
kilinochchi நகர் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்ததை அடுத்து LTTE உறுப்பினர்கள் புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்கு சென்றுள்ளதாக பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்தனர். உபாய ரீதியாக முக்கிய நகரமாக கருதப்படும் kilinochchi நகரம் நீண்ட காலமாக புலிகளின் நிர்வாக மையமாக விளங்கியது. நீதிமன்ற கட்டடம், போலீஸ் பிரிவு, சமாதான செயலகம், அரசியல் பிரிவு என கட்டடங்கள் kilinochchi யில் அமைந்திருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ராணுவத்தினர் முதல் தடவையாக kilinochchi யை கைப்பற்றினர். சப்ஜே நடவடிக்கை மூலமே கைப்பற்றப்பட்டது. எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு kilinochchi மீண்டும் இழக்கப்பட்டது. கிழக்கு மீட்கப்பட்டதை அடுத்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாதுகாப்பு தரப்பினர் Wanni நடவடிக்கையை மேற்கொண்டனர். அதன்படி ஐம்பத்தி ஏழு மற்றும் ஐம்பத்தி ஒன்பதாம் படை பிரிவுகள் மற்றும் படையணி ஆகியன நான்கு பகுதிகளூடாக முன் சென்று Wanni நடவடிக்கையை ஆரம்பித்தன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சிலாவத்துறையை மீட்ட ராணுவத்தினர் இவ்வருட ஆரம்பத்திலேயே எல்டிடியினருக்கு சொந்தமான பல பிரதேசங்கள் மற்றும் முகாம்களை கைப்பற்றினர். கடந்த செப்டம்பர் மாதம் பூநகரி பிரதேசத்தை படையினர் கைப்பற்றினர். பத்து வருடங்களின் பின்னர் kilinochchi பிரதேசம் கைப்பற்றப்பட்டுள்ளது.